ஸ்ரீகாந்துக்கு வந்து பத்து லட்சம் சம்பளம் பாக்கி இருக்கு போல. அந்த சம்பளத்தை வந்து ஸ்ரீகாந்த் ஒவ்வொரு தடவையும் பிரசாத்திட்ட கேட்கும்போது பிரசாத் வந்து ஸ்ரீகாந்தை வந்து அழைத்து பார்ட்டிக்கு கூப்பிட்டு ட்ரக்ஸ் ஏதாவது கொக்கைன் வந்து கொடுத்துருக்குறார். நான் வந்து முழுமையாக வந்து இந்த ட்ரக்ஸுக்கு வந்து அடிமையாயிட்டேன், எனக்கு கொக்கைன் இல்லாமல் இருக்கவே முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையில் நானே வந்து பிரசாத்தை தொடர்பு கொண்டு எனக்கு எப்படியாவது ட்ரக்ஸ் வாங்கி கொடுங்கன்ட்டு பல நேரங்களில் கேட்டு, ஸோ இந்த இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த ட்ரக்ஸை வாங்கும்போது பிரசாத்துக்கு வந்து ஸ்ரீகாந்த் வந்து ஜிபேல பணம் அனுப்பிச்சிருக்காரு. வேற ஒரு குரூப் அங்கே தண்ணி அடிக்க வந்தவங்களோட பெரிய பிரச்சனை ஆயிடுது, கலாட்டாயிருது, கைகலப்பாயிருது. ஸோ அந்த கைகலப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசாத்துங்கிறவர் வந்து ஒரு பீர் பாட்டிலை எடுத்து எதிர் எதிராக எதிர்க்கில் இருக்கிற ஒருத்தரை வந்து மண்டையை உடைச்சிட்றார். டேப் பண்ணது, விசாரணை பண்ணதுலாம் ஸ்ரீகாந்த் உண்மையிலுமே ட்ரக்ஸ் வாங்குறாரு, ஸ்ரீகாந்த் உண்மையிலுமே ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணுறாரு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு தான் வந்து ஸ்ரீகாந்த் வந்து நேற்று காலையில் எட்டு மணிக்கு போலீஸ் விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. ஒரு தயாரிப்பாளர் தீங்கிரைன்னு ஒரு படத்தை வந்து ஸ்ரீகாந்தை வச்சு எடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு சம்பள பாக்கி இருக்குது. அந்த சம்பள பாக்கியை வந்து ஸ்ரீகாந்த் அந்த தயாரிப்பாளர்கிட்ட கேட்கும்போது அந்த தயாரிப்பாளர் என்ன செய்கிறாருன்னா, சம்பளத்தை கொடுக்க முடியாதோ இல்லை கொடுக்கக்கூடாதோ அந்த எண்ணத்தில் வந்து ஸ்ரீகாந்தை வந்து இந்த பப்பு பார்ட்டி இதுக்கெல்லாம் வர வச்சு, அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து இதில் யார் இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியில் வரும். அதுவும் போதைக்கு அடிமையாயிட்டா தங்களோட வாழ்க்கையை அழிச்சிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை ஸ்ரீகாந்துக்கு வந்ததுக்கு அவர் வந்து அந்த பழக்கத்துக்கு அடிமையானது தான். அவரே அந்த வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு.